அகண்ட ஜோதி, செப்டம்பர் 1941. வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி 1941 செப்டம்பர் மாசம் அகண்ட ஜோதி இதழுக்கு போறோம்.
ஆமா, ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி.
அங்க இருந்த சில சிந்தனைகள், கருத்துக்கள் அதெல்லாம் இன்னைக்கு நமக்கு எப்படி யூஸ் ஆகும்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரிதான். இது வெறும் பழைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல. இந்த இதழ்ல ஆன்மீகம், சுய முன்னேற்றம், ஆரோக்கியம்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்புறம் சில கதைகளும் கூட.
ஆமா, அதுல இருக்கிற ஆழமான கருத்துக்கள் இன்னைக்கும் ரொம்ப பொருந்தும்.
நிச்சயமா. வாங்க, அதை ஒவ்வொன்னா கொஞ்சம் பேசி பார்ப்போம். உங்களுக்காக இதோட சாராம்சத்தை சொல்றோம்.
அருமை. முதல்ல அந்த முதல் பக்கத்துல ஏக் ஜோதின்னு ஒரு கவிதை இருக்கே, அது பத்தி சொல்லுங்களேன்.
ஏக் ஜோதி, அதாவது ஒரே ஒளி. இது ஒரு அத்வைத கருத்து. நாம பார்க்கிற இந்த உலகத்துல எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கு இல்லையா?
ஆமாம், மனுஷங்க, இயற்கை, மரம், செடி, கொடின்னு.
ஆனா இது எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது ஒரே ஒரு தெய்வீக சக்தி தான், ஒரே ஒரு ஒளி தான் இந்த கவிதை சொல்லுது.
ஓ, எல்லாத்துலயும் அதே சக்தி தான் இருக்குன்னு சொல்றாங்களா?
அதேதான். புனித நூல்கள்ல இருந்து சாதாரண மனுஷங்க வரைக்கும் எல்லாத்துலயும் அந்த ஒரே வெளிச்சம் தான் இருக்குது. அந்த அடிப்படை ஒருமைய இது காட்டுது.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, அப்போ இந்த தெய்வீக ஒளிய உணரணும்னா நமக்கு என்ன தேவை?
அதுக்கு தான் அடுத்த கட்டுரையே இருக்கு பாருங்க. நாயமாத்மாவ லஹீனேன லப்யக.
ஆமா, ஆத்மாவ பலவீனமானவர்கள் அடைய முடியாதுன்னு சொல்லுது.
மிகச்சரி. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது ஆன்மீகத்துல முன்னேறணும்னாலும் சரி, இல்ல நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற சவால்களை ஜெயிக்கணும்னாலும் சரி, நமக்கு ஒரு பலம் தேவை.
பலம்னா உடல் பலமா?
உடல் பலம் மட்டும் இல்ல, அதுவும் வேணும். ஆனா முக்கியமா மனபலம், அப்புறம் ஆன்மீக பலம். தன்னம்பிக்கை, பாசிட்டிவ் எனர்ஜி, மன உறுதி, இதெல்லாம் தான் உண்மையான பலம்.
சரி. பலவீனமான மனசு இருந்தா எதுவும் செய்ய முடியாது போல.
ஆமா, சந்தேகம், பயம் இதெல்லாம் வந்துரும். ஆனா மனசுல உறுதி இருந்தா ஆத்ம ஞானத்தை நோக்கியும் போகலாம், உலக கடமைகளையும் சரியா செய்ய முடியும்.
ஓகே, அப்போ நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு சிவோகம் சிவோகம், அதாவது நானே சிவன்னு ஒரு பதில் வருது. அதுவும் இந்த இதழ்ல இருக்கு.
ஆமா, சிவோகம் இது அகங்காரத்தை தாண்டி போறது.
அகங்காரம்னா?
அதாவது நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசுன்னு நாம நினைக்கிற அந்த சின்ன நான் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதை தாண்டி நம்மளோட உண்மையான சொரூபம், அதாவது அந்த தெய்வீக அம்சம், அதை உணர்றது தான் சிவோகம். ஒரு உதாரணம் சொல்வாங்க, கஸ்தூரிமான் கதை.
ஓ, அதுகிட்டயே வாசனை இருக்கும், ஆனா அது வெளியே தேடி அலையுமாமே.
அதேதான் நாமளும் நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக தன்மையை உணராம சந்தோஷத்தையும் நிறைவையும் வெளியே தேடிக்கிட்டே இருக்கோம். அந்த உள்ளே இருக்கிற சிவத்தை உணர்றது தான் சிவோகம்.
இதுக்கும் தன்னம்பிக்கைட்டும் தொடர்பு இருக்கா?
ஏன்னா தன்னம்பிக்கை பத்தியும் ஒரு கட்டுரை இருக்குதே, ஆத்ம விஸ்வாஸ் கி கோஜ் மே.
நிச்சயமா இருக்கு. ஆத்ம விஸ்வாஸ், அதாவது தன்னம்பிக்கைங்கிறது நம்மளோட உண்மையான சுரூபத்தை நம்புறது தான். நம்ம கிட்ட இருக்கிற திறமைய, நல்ல குணங்களை, அந்த உள்ள இருக்கிற சக்தியை நம்புறது.
மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்காம.
ஆமா, மத்தவங்க பாராட்டணும்னு எதிர்பார்க்காம நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை வைக்கிறது. அதுதான் உண்மையான பலம். அது இல்லைன்னா அதுவே பெரிய தடையா போயிடும்.
சரி, அப்போ நம்ம உள் உலகத்தை பலப்படுத்துறத பத்தி பேசிட்டோம். இனி கொஞ்சம் வெளி உலகத்துக்கு வருவோமா? இந்த படைப்பு, இயற்கை இதெல்லாம் பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, பிராணியோங்கோ ரச்சனேவாலா, உயிர்களை படைத்தவன்னு ஒரு கட்டுரை இருக்கு.
அது எதை பத்தி பேசுது?
படைப்போட அற்புதத்தை பத்தி பேசுது. ஒரு சின்ன எறும்புல இருந்து பெரிய யானை வரைக்கும் பறவைகள், பூச்சிகள், மனுஷங்க, ஒவ்வொரு உயிரும் எவ்வளவு நுட்பமா சிக்கலா டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு வியக்குது.
ஒரு சின்ன விதைக்குள்ள ஒரு பெரிய மரம் இருக்கிற மாதிரி.
அருமையா சொன்னீங்க. அதே மாதிரிதான் நம்ம உடம்பையே பாருங்களேன். வயிறு ஒரு சமையலறை மாதிரி, நுரையீரல் காத்தடிக்கிற துருத்தி மாதிரி, இதயம் ஒரு பம்பு மாதிரி ரத்தத்தை அனுப்புது.
ஆமா, நரம்பெல்லாம் தகவல் அனுப்புற கம்பி மாதிரி.
இதுக்கெல்லாம் பின்னாடி எவ்வளவு பெரிய அறிவு, ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குன்னு யோசிக்க வைக்குது. அப்புறம் நம்மளோட 5 புலன்கள், இது எல்லாத்தையும் இயக்குற அந்த ஆத்ம சைதன்யம், இதையெல்லாம் பத்தி பேசுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. இந்த படைப்புல இருந்து நாமளும் கத்துக்க முடியுமா? தத்தாத்திரேயர் கதை ஒண்ணு வருதே.
மிக முக்கியமான கதை அது. தத்தாத்திரேயர் 28 குருக்களை ஏத்துக்கிட்டாராம்.
28 குருக்களா?
ஆமா, பூமி, தண்ணி, நெருப்பு, காத்து, ஆகாயம் மாதிரி பஞ்சபூதங்கள், சந்திரன், சூரியன், அப்புறம் புறா, மலைப்பாம்பு, தேனி, மீன், ஒரு மான், இப்படி நிறைய உயிரினங்கள்.
அடேயப்பா!
அது மட்டும் இல்ல, பிங்களைன்னு ஒரு கணிகை, ஒரு சின்ன குழந்தை, அம்பு செய்யற ஒரு தொழிலாளி, சிலந்தி, குளவி, கடைசியா அவரோட உடம்பையே ஒரு குருவா ஏத்துக்கிட்டாரு.
ஒவ்வொன்னுகிட்ட இருந்தும் என்ன கத்துக்கிட்டாரு?
உதாரணமா பூமி கிட்ட இருந்து பொறுமையா கத்துக்கிட்டாராம், தண்ணி கிட்ட இருந்து தூய்மையா இருக்க கத்துக்கிட்டாராம், மரத்துக்கிட்ட இருந்து தியாகத்தை கத்துக்கிட்டாராம். இது என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம மனசு திறந்து வச்சு கவனிச்சா நம்ம சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்திலையும் கத்துக்க ஏதோ ஒண்ணு இருக்கு. எல்லாமே நமக்கு குரு தான்.
சூப்பர். உலகத்தை இப்படி பார்த்தா அப்போ காலத்தை பத்தியும் ஒரு பார்வை இருக்கு. சத்யுக் ஆகியா சத்தியயுகம் வந்துடுச்சுன்னு ஒரு கட்டுரை சொல்லுதே.
ஆமா, இது நம்ம ஹிந்து காலக்கணக்குப்படி யுகங்கள் பத்தினது.
சத்தியயுகம், திரேதாயுகம்,
துவாபர யுகம், கலியுகம்னு 4 யுகங்கள். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு குணம், ஒரு கால அளவு இருக்கு. கலியுகத்துல தர்மம் குறைஞ்சு அதர்மம் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அப்புறம் திரும்பவும் நல்லது நடக்கிற, தர்மம் தழைக்கிற சத்திய யுகம் வரும்னு ஒரு நம்பிக்கை.
1941ல அப்படி ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு.
இருக்கலாம். அப்போதைய உலகச் சூழ்நிலைகளை வச்சு ஒரு நல்ல காலம் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கைய அந்த கட்டுரை வெளிப்படுத்தி இருக்கலாம். காலச்சுழற்சி பற்றிய ஒரு பார்வை அது.
இந்த உலகத்துல உயர்ந்த மனிதர்கள் இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு அனுபவமும் சொல்லப்பட்டிருக்கு. ஹிமாலய்கே மகாபுருஷ்.
ஆமா, இமயமலையில ஒரு பெரிய யோகிய, ஒரு மகாத்மாவை சந்திச்ச அனுபவத்தை ஒருத்தர் எழுதியிருக்கார்.
அந்த யோகியோட தோற்றம், அவர் குடிக்க கொடுத்த பால் வந்து அம்ப்ரோஷியம் மாதிரி இருந்துச்சாம்.
ஓ.
அந்த இடம் முழுக்க ஒரு அமைதி, ஒரு தெய்வீக அதிர்வு, இதெல்லாம் விவரிக்கிறார். இது என்ன காட்டுதுன்னா, ஆன்மீகத்துல ரொம்ப உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்க இன்னைக்கும் இருக்காங்க. அவங்க இருக்கிற இடங்கள் புனிதமா இருக்குங்கிறத காட்டுது.
சரி, உலகத்தோட நம்ம எப்படி பழகணும், நம்மளோட மனப்பான்மை எப்படி இருக்கணும், இது பத்தியும் நிறைய டிப்ஸ் இருக்கு போல.
கண்டிப்பா. உதாரணத்துக்கு ஈஸ்வர் ஆர் பிரேம், இறைவனும் அன்பும்னு ஒரு பகுதி.
அப்புறம் பத்லா மத் மாங்கோ, பழிவாங்க நினைக்காதேன்னு இருக்கு.
ஆமா, ரெண்டும் சின்னதுதான், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். கடவுள் அன்பா இருக்காரு, நாம பழி வாங்குற எண்ணத்தோட இருந்தா அந்த அன்பு தன்மையை விட்டு விலகி போறோம்னு சொல்லுது.
அப்போ என்ன செய்யணும்?
யாராவது நமக்கு கெடுதல் செஞ்சா கூட அவங்கள பழிவாங்க நினைக்காம நம்மள நாம திருத்திக்கணும், நம்ம முன்னேற்றத்துல கவனம் செலுத்தணும். அதுதான் பெஸ்ட் பதில்னு சொல்லுது.
இது வந்து சத்யநாராயண் கா விரத் கட்டுரையோட ஒத்து போகுது இல்லையா? விரதம்னா சும்மா சடங்கு இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறைன்னு சொல்லுச்சே.
கரெக்டா சொன்னீங்க. ரொம்ப சரியா கனெக்ட் பண்றீங்க. உண்மையான சத்யநாராயண விரதம்ங்கிறது பூஜை மட்டும் இல்ல, சத்தியம், அதாவது உண்மை பேசுறது, அன்பு காட்டுறது, நம்ம கடமையை சரியா செய்யறது, இதெல்லாம் கடைபிடிக்கிறது தான் உண்மையான விரதம்.
பொய் சொல்லாம நேர்மையா இருக்கிறது.
ஆமா, தினமும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேனான்னு நம்மள நாமளே கேட்டுக்கணும்னு சொல்லுது. அதுதான் உண்மையான வழிபாடு.
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் பத்தியும் ஒரு கட்டுரை இதே மாதிரி பேசுதா, உண்மையான சந்தோஷம் எங்க இருக்குன்னு.
ஆமா, பரமஹம்ச ராமகிருஷ்ணஜி கா சச்சா பிரேம் சுக் கா மூல் உபதேஷ் ஒரு கட்டுரை. அது என்ன சொல்லுதுன்னா, உண்மையான சந்தோஷம் வந்து உலக பொருட்கள்ல இருந்தோ மனுஷங்க கிட்ட இருந்தோ வர்றதில்லையா, அதெல்லாம் நிரந்தரம் இல்ல.
அப்போ எங்கிருந்து வருது?
நம்மளுடைய ஆத்மாவை உணர்றதுல இருந்தும் கடவுள் மேல வைக்கிற அன்புல இருந்தும் தான் உண்மையான நிலையான சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லுது. ஒரு நல்ல ஊமை கூட சொல்லுது, பட்டுப்புழு வந்து
அது கூட்டுக்குள்ளே மாட்டிக்குமே.
அதேதான், நாமளும் உலகப்பற்றுல சிக்கிக்கிட்டா அந்த பட்டுப்புழு மாதிரி தான். அந்த பற்றுக்களை விட்டுட்டு மனச கடவுள்கிட்ட வச்சா அதுதான் உண்மையான சுகம்.
அப்போ மனநிறைவு தான் உண்மையான சொத்துன்னு சொல்ல வரீங்களா? அதுக்கு ஒரு கதையும் இருக்குமே, சந்தோஷி சதாசுகி.
அதேதான். ஒரு ஏழை விவசாயி, அவர்கிட்ட ஒண்ணுமே இல்ல, ஆனா எப்பவும் சந்தோஷமா இருக்காரு.
ராஜாவுக்கு ஆச்சரியமா இருக்குமா?
ஆமா, ராஜா அவர் சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டு கடைசியில புரிஞ்சுக்கிறாரு. பணம், அதிகாரம் இதெல்லாம் உண்மையான சந்தோஷத்தை தராது. மனசுல இருக்கிற திருப்தி, அந்த மனநிறைவு தான் உண்மையான செல்வம்னு.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து மாதிரி.
சரியா சொன்னீங்க, அதேதான்.
மனச பத்தி பேசுறப்போ மண் சங்காத்தோ கடௌதிமே கங்கான்னு ஒரு கட்டுரை இருக்கு.
மனம் தூய்மையா இருந்தா இருக்கிற இடமே கங்கைன்னும்.
அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம மனசு எவ்ளோ சுத்தமா இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. கோபம், பேராசை, பொறாம இதெல்லாம் மனசை அழுக்காக்கிடும்.
நாம சாப்பிடுற சாப்பாடு கூட மனச பாதிக்கும்னு சொல்லுது.
ஆமா, சாத்வீகமான சாப்பாடு, அதாவது ரொம்ப காரம் மசாலா இல்லாம சிம்பிளான சுத்தமான சாப்பாடு, நல்ல எண்ணங்கள், இதெல்லாம் மனச தூய்மையா வச்சுக்க உதவும். மனசு சுத்தமா இருந்தா நாம எங்க இருந்தாலும் அது புனிதமான இடம்தான். அது கங்கையில குளிச்சு மாதிரி தான்.
நம்மளோட நடத்தை பத்தியும் ஒரு கதை இருக்கு. ஒரு ராஜா, ஒரு டான்சர். ஆமா, பஹூத் கயே தோடி ரஹி அப்படின்னு நிறைய போயிடுச்சு, கொஞ்சம்தான் பாக்கி. அப்புறம் பத்லம் சாஹத் வியவஹார், நல்லவங்க நடத்தைன்னு வருது.
அது என்ன சொல்லுது?
உண்மையான பெரிய மனுஷத்தனங்கிறது பிறப்புலயோ பணத்திலயோ இல்ல, நம்ம குணத்திலையும் நடத்தையிலையும் தான் இருக்கு. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அடக்கமா இனிமையா மத்தவங்கள மதிச்சு நடக்கணும். நெப்போலியன் கூட எதிரி வீரர்கள் கிட்ட மரியாதையா நடந்துகிட்டாருன்னு உதாரணம் சொல்லுது.
அப்புறம் அந்த நிறைய போயிடுச்சு கொஞ்சம் தான் பாக்கிங்கிறது,
அது நம்ம வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு. போன காலத்தை பத்தி கவலைப்படாம இருக்கிற கொஞ்ச காலத்தையாவது நல்லபடியா பயனுள்ளதா வாழணுங்கிற ஒரு விழிப்புணர்வை தருது.
இதுவும் மனப்பான்மை சம்பந்தப்பட்டதுதான். அதே மாதிரி தும் கியா ஹோ ஆர் கியா ஹோகே, நீ யாரு, நீ என்ன ஆக போறேன்னு ஒரு கேள்வி.
ஆமா, இது எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற தத்துவம் தான்.
நாம நம்மள பத்தி என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் ஆவும்.
நிச்சயமா. நீங்க உங்களை ஒரு தோத்து போனோம்னு நினைச்சா அப்படிதான் உங்க செயல்கள் இருக்கும். ஆனா உங்களால முடியும், நீங்க திறமையானவங்கன்னு நம்புனா அதுக்கேத்த மாதிரி ஒரு சக்தி உங்ககிட்ட இருந்து வரும். நம்ம நம்பிக்கை தான் நம்மளை உருவாக்குது. அதனால எப்பவும் பாசிட்டிவா நினைக்கணும்.
சரி, கடைசியா தியோடர் பார்க்கர்னு ஒருத்தரோட கதை, அப்புறம் பூஜா யா நித்ய நேம் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
தியோடர் பார்க்கர் ரொம்ப ஏழ்மையில் இருந்தும் திருவிளக்குல படிச்சு அறிவை வளர்த்துக்கிட்டாராம். விடாமுயற்சிக்கு அது ஒரு உதாரணம். நித்திய நேமனா டெய்லி டிசிப்ளின், அதாவது தினமும் ஒரு நல்ல பழக்கத்தையோ ஒரு சின்ன படிப்பையோ ஒரு தியானத்தையோ ஒரு சேவையோ எதுவா வேணா இருக்கலாம்.
சின்னதா இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆமா, சின்னதா இருந்தாலும் அதை டெய்லி விடாம ஒரு ஒழுக்கத்தோட செய்யறது தான் நிஜமான பூஜை மாதிரி. தொடர்ந்து செஞ்சா அது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதுதான் நித்திய நேமம்.
வாவ்! மனசு, உலகம், நடத்த, மனப்பான்மைன்னு நிறைய விஷயம் கவர் பண்ணிட்டோம். இது இல்லாம உடம்பு ஆரோக்கியம், சில சூக்ஷ்ம விஷயங்கள் பத்தியும் இருக்கா?
இருக்கு. சூரியகி ஜீவனதாயினி சக்தி, சூரியனோட உயிர் கொடுக்கிற சக்தி பத்தி பேசுது.
சூரிய ஒளி உடம்புக்கு நல்லதா?
ரொம்ப நல்லது. குறிப்பா எலும்பு வளர்ச்சிக்கு, ரிக்கெட்ஸ் மாதிரி நோய்களை தடுக்க, குணப்படுத்த உதவும்னு சொல்லுது. அப்போவே ஹீலியோதெரபி, அதாவது சூரிய ஒளி சிகிச்சை, யூவி கதிர்களோட நன்மைகள் பத்தியெல்லாம் பேசியிருக்காங்க.
இயற்கையோட சக்தியை யூஸ் பண்றது.
ஆமா. அப்புறம் ஸ்வரோதைன்னு ஒன்னு இருக்கு.
அதென்னது, சுவாசம் சம்பந்தப்பட்டதா?
ஆமா, இது ஸ்வரோயோகம்னு ஒரு பழைய சயின்ஸ். நம்ம மூச்சு வலது பக்கம் சூரிய நாடி ஓடுதா இல்ல இடது பக்கம் சந்திர நாடி ஓடுதாங்கிறத வச்சு நம்ம உடம்பு மனசோட எனர்ஜி லெவல் மாறும்.
இதை வச்சு எந்த நேரத்துல என்ன செய்யலாம், உடம்பை எப்படி பாத்துக்கலாம், சில விஷயங்களை முன்னாடியே உணரலாங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. இது தனியா படிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இதுக்கு பிராணாயாமம் கூட சொல்லியிருக்காங்களே.
ஆமா, ரெண்டு சிம்பிள் பிராணாயாமம். ஒன்னு நாடி சுத்தி மாதிரி, ஒரு மூக்குல இழுத்து இன்னொன்னுல விடுறது, அப்புறம் மாத்தி செய்யறது. இது மனசை அமைதிப்படுத்தும். இன்னொன்னு பஸ்திரிகா மாதிரி, வேகமா மூச்சை இழுத்து விடுறது. இது உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும், டாக்ஸின்ஸை வெளியாக்கும். ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்.
அப்புறம் குடுமி வைக்கிறது பத்தி கூட இருக்கே, ஷிகா கே லாப்.
ஆமா, அது அந்த காலத்துல முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. குடுமிங்கிறது வெறும் அடையாளம் அல்ல. அது அறிவு, ஞாபக சக்தி, மனோ ஒருமைப்பாடு இதையெல்லாம் அதிகப்படுத்தணும்னோ, நம்ம உயிர் சக்தியான ஓஜஸை பாதுகாக்கணும்னோ, பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கணும்னோ ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. உச்சந்தலையில இருக்கிற பிரம்மரந்திரம்ங்கிற இடத்தோட இதுக்கு தொடர்பு இருக்கு.
இது இப்ப பெருசா யாருக்கும் தெரியாது.
ஆமா. சரி, கடைசியா அழகு பத்தி. ஹம் சுந்தர் கைசே பனே, நாம எப்படி அழகா ஆகிறது?
இது மேக்கப் டிப்ஸா?
இல்லவே இல்ல. இது உண்மையான அழகு எதுன்னு சொல்லுது. அது வெளியே தெரிகிற தோற்றம் இல்ல. நம்ம மனசு எவ்ளோ சுத்தமா இருக்கு, நம்ம எண்ணங்கள் எவ்ளோ பாசிட்டிவா இருக்கு, நம்ம முகத்துல இருக்கிற மலர்ச்சி, நம்ம புன்னகை, மத்தவங்க கிட்ட அன்பா பழகுறது, இதுதான் உண்மையான நிலைச்சு நிக்கிற அழகுன்னு சொல்லுது.
உள்ள அழகுதான் முக்கியம்.
அதேதான், உடல் சுத்தத்தோட மனசு சுத்தமும் சேர்ந்தாதான் உண்மையான அழகு வரும்.
ஆக 1941ல வந்த இந்த ஒரே ஒரு இதழ்ல இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. வாழ்க்கைக்கே ஒரு கையேடு மாதிரி.
கண்டிப்பா. நம்ம உள்ள இருக்கிற பலம், நம்மள நாமளே உணர்றது, சுத்தி இருக்கிற உலகத்திலிருந்து கத்துக்கிறது, நம்ம மனசோட சக்தி, நல்ல பழக்க வழக்கங்கள், ஆரோக்கியம், இப்படி வாழ்க்கையோட எல்லா முக்கியமான ஏரியாவையும் டச் பண்ணுது. அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் இன்னைக்கும் எவ்வளோ பொருத்தமா இருக்கு பாருங்க.
ஆமா, இந்த உரையாடல் மூலமா உங்களுக்கும் உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு சின்ன தூண்டுதல் கிடைச்சிருக்கும் நம்புறோம்.
நிச்சயமா. கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நாம இன்னைக்கு பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்க வாழ்க்கைய இன்னும் கொஞ்சம் அழகாக்க, உங்க உள்ள இருக்கிற அந்த சக்தியை கொஞ்சம் வெளிக்கொண்டு வர, நீங்க நாளையில இருந்து தினமும் செய்ய போற ஒரு சின்ன நல்ல விஷயம், ஒரு நித்திய நேம் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அது உங்களுக்காக என்னவா?